இது என்னென்ன கலக்குது? அதான் என்னென்ன திருவேணின்னா என்னென்ன நதி? குட்டி குட்டி மீன் தெரியுதா? மீன் பெரிய குட்டி மீன். எவ்வளோ மீன் இருக்குது தெரியுதா லைவில்? இதுதான் திரிவேணி சங்கமம், மூணு நதி கலக்கிற இடம். எனக்கு தெளிக்கிறது தானே. ஆ நல்லா தெளிங்க. இதுக்கப்புறம் அலௌடு இல்லை, இதோடு அவ்வளோதான், வீடியோ எடுக்கக்கூடாது. திரிவேணி சங்கமம் மூணு நதி கலக்குது. என்ன நதின்னு தான் தெரியல. மூணு நதி கூகுளில் போட்டு பார்க்குறது தானே. நல்லா இருக்கு இடம். மீன் மீன் மீன், குட்டி குட்டி மீன் ஓடுது, தெரியுதான்னு தெரியல வெயிலில். இதெல்லாம் மீன், நீட்டு நீட்டமாக குட்டி குட்டி நீட்டமாக இருக்கிறது எல்லாமே மீன், குட்டி மீன். இது வந்து திரிவேணி சங்கமம், மூணு நதிகள் கலக்கிற இடம். குளிக்கலாம், தண்ணி தெளிச்சிக்கிறவங்க தெளிச்சிக்கலாம் தலையில். நல்லா இருக்கு இந்த வெயிலுக்கு இங்கே நிற்கிறது. இது என்னென்ன செருப்பு போட்டு வந்தாச்சு, மறந்துடுச்சு. என்னது அது? ஓடலாமா? ஆ, போடக்கூடாது.
ஹலோ ஹாய், திரிவேணி சங்கமம் மூணு நதிகள் கலக்கிற இடம், கர்நாடகாவில் இருக்குது.
ಆದ್ರೆ ಅವ್ರಿಗೆ ಅವ್ರಿಗೆ ಅದು ಮಾಡ್ಬೋದು.
இது குளிக்கிறவங்க குளிக்கலாம், இல்லைன்னா தண்ணி தலையில் தெளிச்சிட்டு போகலாம். இது என்னென்ன நதின்னு தெரியலையே. மீனெல்லாம் நிறைய இருக்குது, குட்டி குட்டி மீன். வெயிலில் தெரியுதான்னு தெரியல, நிறைய குட்டி மீன் இருக்குது. சூரிய பகவான்.
ಹಿಡಿಬೇಕಾ ಕೈ? ಸ್ಟ್ಯಾಂಡ್ ಮೇಲೆ ಮಾಡ್ರಿ. ಇದು ಅದೇನು ಇದು ಸ್ಟಾಕಿಂಗ್ಸಾ?
எவ்வளோ மீன் இங்கே இருக்குது, குட்டி மீன் அவ்வளோ மீன் இருக்குது, குட்டி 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 மீன். இது என்னென்ன நதி? மூணு நதி.
காவேரி, கன்னிகை, சம்யுக்தா அங்கே போட்டிருக்கு பாரு.
காவேரி,
கன்னிகை, சம்யுக்தா.
கன்னிகை, சமுஜிக்தா, மூணு நதி கலக்கிற இடம். எவ்வளோ மீன். ஒரு குட்டி பையனை கூட்டிகிட்டு வந்து குளிக்க கூப்பிட்டு வராங்க. நந்தீஸ்வரர். மீன் நிறைய இருக்குது, குட்டி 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 குட்டியாக. இந்த இடம் தான் ஜாஸ்தி இருக்குது மீன் இருக்கிற இடம். ஊர் திரிவேணி சங்கமம்.
இதில் வந்து நீராட்டினா அவ்வளோ நல்லதுன்றாங்க. எல்லாம் புண்ணிய நதிகள். தலக்காவேரி மீனெல்லாம் அந்த சைடு ஓடுது. நல்லா அழகாக இருக்குது, குட்டி குட்டி குட்டியாக நல்லா நீட்டாக சுத்தமாக வச்சுருக்காங்க. கர்நாடகாவில் இருக்குது. கூர்க்குலேருந்து அப்படியே போகணும், தலக்காவேரி போயிட்டு தலக்காவேரி போயிட்டு வர வழியில் இருக்குது. நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். ரொம்ப நல்ல இடம், பார்க்க வேண்டிய இடம். எல்லோரும் கண்டிப்பாக ஒரு தடவை வந்து பார்க்கணும். அந்த மாதிரி இடம் தலக்காவேரி. இதுக்கு முன்னாடி வீடியோவில் தலக்காவேரி போட்டிருக்கேன் பாருங்கள். இது வந்து திரிவேணி சங்கமம். இதெல்லாம் நம்ம பார்க்கணும். நம்ம நாட்டில் இருக்குது, நம்ம கண்டிப்பாக பார்க்கணும். வெளிநாட்டில் போய் எதேதோ பார்க்குறோம். Hi, how are you Bala? Fine fine fine. எப்படி இருக்கீங்க? இங்கே வெயில் ரொம்ப இருக்குது, அதனால் மெசேஜ் அவ்வளோவா தெரிய மாட்டேங்குது. இந்த தண்ணியில் எல்லாம் உட்காண்ட்ருக்காங்க பாருங்கள். கால் தண்ணியில் நனைச்சிட்டு எல்லாம் டூரிஸ்ட் வந்தவங்க. நம்மெல்லாம் ஒரு தடவை கண்டிப்பாக இந்த மாதிரி இடங்களுக்கு வரணும். நம்ம நாட்டில் இருக்குது, நம்ம கண்டிப்பாக வந்து பார்க்கணும். இங்கே கர்நாடகாவில் இருக்கிற இடங்கள் இதெல்லாம். ஒரு குட்டி பொண்ணு தண்ணியில் கால் நனைக்குது.
ಬೇಡ, ಅದು ಫುಲ್ ಸೆಂಡಿ ಆಗ್ಬಿಡುತ್ತಮ್ಮ, ಫುಲ್ ಸೆಂಡಿ ಆಗುತ್ತೆ.
கண்டிப்பாக வாங்க, எல்லோரும் வந்து இதுவும் பாருங்கள். அதே மாதிரி தலக்காவேரி, அதுவும் ரொம்ப ரொம்ப முக்கியமான இடம். கர்நாடகாவில் பார்க்க வேண்டிய இடங்கள்ல தலக்காவேரி, இது திரிவேணி சங்கமம், கூர்க், அது ஒரு நல்லா ஹில் ஸ்டேஷன் மாதிரி நல்லா இருக்குது. நல்லா சின்னசாக நல்லா இருக்குது கூர்க். அதுக்கப்புறம் கர்நாடகாவில் இருக்கிற இடங்கள் வந்து மூகாம்பிகை, சிருங்கேரி, தர்மஸ்தலா. நாலு நாளான்னைக்கு போவேன் மூகாம்பிகை, அதுவும் போடுறேன் லைவ், வாங்க பார்க்குறதுக்கு. அதே மாதிரி உடுப்பி கிருஷ்ணர், இங்கே நிறைய இருக்குது. நம்ம தமிழ்நாட்டில் எப்படி நிறைய இருக்கோ அதே மாதிரி கர்நாடகாலையும் நிறைய பார்க்க வேண்டிய இடங்கள்லாம் இருக்குது. கண்டிப்பாக வாங்க, எல்லோரும் பார்க்க வேண்டிய முக்கியமான இடங்கள். நம்ம நாட்டிலேயே அவ்வளோ இருக்குது நம்ம பார்க்குறதுக்கு.
எல்லாம் தண்ணியில் கால் வச்சுட்டு உட்காந்துருக்காங்க அப்படியே இந்த வெயிலுக்கு. நல்லா இருக்குது தண்ணி ஜில்லுன்னு. இதுக்கப்புறம் கேமரா அலோடு இல்லை, இது வரைக்கும் தான் கேமரா அலோவ் பண்ணுறாங்க. இந்த பக்கம்லாம் மீன் தெரியல, இந்த சைடு தான் நிறைய இருக்குது மீனுங்க. குளிக்கிறாங்க, அப்படியே நிற்க உட்காந்து பார்த்துட்ருக்காங்க. இந்த குட்டி பொண்ணு தண்ணியில் கால் நனைச்சிட்டு போகுது. இப்போ தள்ள முங்குறாங்க பாருங்க, ஆளை காணோம். ஒரு முங்கு முங்கிட்டு போயிட்டாங்க. கண்டிப்பாக எல்லோரும் பாருங்கள். ஓகே, இதோட லைவ் இப்போ முடிச்சுக்கிறேன்.